காதரி பிலா துளையும் கற்கண்டு சக்கரையும். தம்பி, இன்றைய தினத்திலே
ஆ. ஆமா.
அதாவது இந்த மார்கழி திங்கள் நிறைவு நாளாக விளங்கக்கூடிய அந்த போகி பண்டிகையை பற்றியும் தைப்பொங்கலை பற்றியும் மாட்டு பொங்கலை பற்றியும் கன்று பொங்கலை பற்றியும் நம்ம சொல்ல போறோம்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது ஒரு காலத்திலே
ஆ.
அதாவது மாதங்களிலே சிறந்தது மார்கழி மாதம் என்று கீதையிலே கண்ணன் சொல்லியிருக்கிறார் இல்லையா தம்பி?
ஆமாங்க. ஆ.
மார்கழி மாதமாகப்பட்டது பீடை நாள் என்று சொல்வார்கள்.
ஆமா.
அது பீடுடைய நாள்.
ஆமா.
வைகரி மாதம் என்று சொல்வார்கள்.
ஆ.
அந்த வைகரி மாதமாகப்பட்டது இந்த மனிதனுக்கு அதாவது கூற முடியாத கூறி முடியாத அதாவது குளிர்ந்த அந்த உணர்வை உடலுக்கும் தெளிர்ந்த உணர்வை உள்ளத்திற்கும் கனிந்த பக்தியை உயிருக்கும் தரக்கூடிய மாதமாக விளங்குகிறது மார்கழி மாதம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மார்கழி மாதம்.
ஆ.
இந்த மாதத்தை நமது முன்னோர்கள்லாம் எப்படி வழிபட்டு வந்திருக்கிறார் என்றால், வருடங்களே இரண்டு அயனங்கள் என்று சொல்வார்கள்.
எப்படிண்ணே? ஆமா.
உத்ராயணம் தட்சணாயனம் என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமா.
அந்த உத்ராயணம் என்பது தை முதல் ஆணி வரை அது உத்ராயண மாதம்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
அது தேவர்களுக்கு பகல் பொழுது.
ஆஹா.
ஆடி முதல் மார்கழி வரை தட்சணாயனம், அது தேவர்களுக்கு இரவு பொழுது.
ஆ. ஆமா. தட்சாயணம். ஆமாங்க.
நமக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாளாக விளங்கக்கூடியது.
ஆ. அடடா.
ஆமா தம்பி.
ஆ.
அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே இந்த மார்கழி திங்கள் தேவர்களுக்கு விடிய காலை பொழுது தம்பி.
ஆமா. ஆமாங்க.
இந்த விடிய காலை பொழுது அந்த உத்ராயண புண்ணிய காலம் என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமா.
அந்த உத்ராயண புண்ணிய காலத்தை எது செய்தாலும் நன்மை அடையும், மக்களுக்கு சூட்சத்தை தரும், தேவர்கள் விழித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதற்காகத்தான் அந்த மார்கழி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள்.
ஆ. ஆமா. சப.
ஒவ்வொரு ஆலயங்களிலும் வழிபாடுகள் காலையிலே எழுந்து பெண்கள் வாசலிலே சாணம் தெளித்து கோலம் போட்டு அந்த வீட்டை அழகுபடுத்துவது முதல் கொண்டு விஷயங்கள் எல்லாம் மார்கழி மாதம் தான் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ஆமா. ஆ. ஆமாங்க.
இல்ல தம்பி?
அப்பதான் வண்ண வண்ண கோலங்களை பார்க்கலாம்.
ஆமா தம்பி.
ஆ.
அத மாதிரி அந்த கோலங்கள் போட்டு அந்த தேவர்கள் விழிக்கக்கூடிய நாளை வரவேற்கக்கூடியதாக ஒவ்வொரு ஆலயங்களிலும் அபிஷேகங்கள், ஆராதனைகள்.
ஆ. ஆமா. ஆமா.
இன்னும் மார்கழி திங்கள் மடி நிறைய சுண்டல் சொல்லுவாங்க.
ஆமா.
அது மாதிரி எந்த ஆலயத்திலே போனாலும் அந்த ஆலயத்திலே விசேஷங்கள் நடக்காத நாளே இருக்காது.
ஆமா. ஆமாங்க.
அப்படிப்பட்ட அந்த மார்கழி திங்கள் அந்த நிறைவு நாளாக விளங்கக்கூடியது போகி பண்டிகை.
ஆ. ஆமாம்.
அந்த போகி என்றாலே யார் தெரியுமா தம்பி?
யாருங்க?
அதாவது பழையன கழிதலும் புதியன புகுத்தலும் என்று சொல்வார்கள்.
ஆமாங்க.
அந்த போகி என்று யாருக்கு பேர்னா அந்த தேவேந்திரனாக விளங்கக்கூடிய இந்திரனுக்கு பேர் தம்பி.
ஆமா.
அது தேவலோகம் வாழும் அந்த இந்திரனல்ல பூபனவன், அந்த பூபனவன் அந்த பொன்னுலகம் வாழும் அந்த வடிவழகல் இந்த பூபன், அந்த இந்திர பூபன். இந்த வானுலகம் வாழும் அந்த வடிவழகல் இந்த பூபன். அந்த தேவேந்திரன் என்றால் யார் தெரியுமா தம்பி?
யாருங்க?
அவரிடத்தில் இருக்கக்கூடிய வாயு தேவன், வர்ணதேவன், அக்கினி தேவன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
வாயு தேவனாகப்பட்டவன் காற்றுக்கு அதிபதி, வர்ணனாகப்பட்டவன் மழைக்கு அதிபதி, அக்கினி தேவனாகப்பட்டவன் அக்கினிக்கு அதிபதி.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
தெரியுதா தம்பி?
ஆ
இந்த உலகத்துல இந்த மூன்றும் இல்லை என்றால் வாழ முடியாது.
ஆமா.
அப்பு, பிரிதிவு, தேய்வு, வாயு என்று சொல்லக்கூடிய பஞ்ச கிருத்திகளால் தான் இந்த உலகமே நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா தம்பி?
ஆ ஆமாங்க. ஆ
மனிதனுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அந்த காற்று, நீர், நெருப்பு மிகவும் அத்தியாவசியமான பொருளாகும் இல்லையா தம்பி?
ஆமா. ஆ ஆமா. ஆமா.
அப்படி அந்த இந்திரனை வணங்கினால் நமது மாதம் மும்மாறி மழை பொழிது இந்த உலக மக்கள் எல்லாம் சேமமாக வாழ்வார்கள் என்பதற்காகத்தான் அந்த தேவேந்திர விழா, இந்திர விழா என்று எடுத்தார்கள் தம்பி.
ஆ ஆமா. ஆ ஆமா.
தெரியுதா தம்பி?
ஆ
தொடுத்தோல் செம்பியன் என்று சொல்லக்கூடிய சோழ மன்னன் தான் முதல் முதலாக இந்த இந்திர விழாவை எடுத்தானாம், அகஸ்தியருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இல்லையா தம்பி?
ஆமாங்க. ஆ
அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே அந்த இந்திர விழாவாகப்பட்டது.
ஆ ஆமாம்.
27 நாட்கள் நடந்தா ஒரு காலத்திலே.
27 நாள்.
ஆமா தம்பி, இந்திரனுக்காக விழா எடுத்தார்கள்.
ஆ ஆமாங்க.
அந்த நேரத்தில் என்ன ஆகி போச்சா தம்பி?
ஆமா.
அந்த போகி பண்டிகை கொண்டாடக்கூடிய காலத்திலே கோகுலத்திலே கிருஷ்ணன் 7 வயது குழந்தையாக பிறந்திருக்கிறார்.
ஆ ஆமா.
அப்ப அதே விதமாக அந்த நந்தகோபர் இந்திரனுக்கு விழா எடுக்கிறார்.
ஆமாங்க.
விழா எடுக்கக்கூடிய காலத்திலே அந்த நேரத்திலே பார்த்து கிருஷ்ணன் சொன்னாரா, தந்தையே, இந்த விழா யாருக்காக எடுக்கிறீர்னு கேட்டாரா.
ஆ ஆமாம். ஆ ஆமாங்க.
அப்ப அவர் சொன்னாரா, கிருஷ்ணா, இந்த மாதம் மும்மாறி மழை பொழிது இந்த வயல் காடுகளெல்லாம் நன்றாக விளைந்து நமது கால்நடைக்காக புல்லா எல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த மழைதானே, அதை கொடுக்கக்கூடிய இந்திரன் தானே, அவனுக்காக தான் இந்த இந்திர விழா எடுக்கிறோம்னு சொன்னாரா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமாங்க.
அப்ப கிருஷ்ணமரத்னா சொன்னாரா, தந்தையே, இருந்தாலும் நமது இந்த கோகுலத்திலேயே மாடுகள் நிறைய பால் கறந்து அதனுடைய வளர்ச்சியின் காரணமாக தான் நாட்டு மக்கள் நன்றாக வாழ்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா.
அதை கொடுக்கக்கூடியது இந்த கோவர்த்தனகிரி என்று சொல்லக்கூடிய மலை.
ஆமா.
அந்த மலைக்கு ஏன் அந்த விழா எடுக்காமல் இந்திரனுக்கு ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்டாரா.
ஆமாங்க.
அவர் சொன்ன வார்த்தையை கேட்டுக்கொண்டு அந்த நேரத்திலே அந்த நந்தகோபராகப்பட்டவர் அந்த இந்திர விழாவை அந்த கோவர்த்தனகிரிக்கு எடுத்தாரா.
ஆமா. ஆ ஆமா. ஆமா.
எடுக்கக்கூடிய காலத்திலே கோபம் கொண்டான் இந்திரன்.
ஆ ஆமா.
ஏதும் கெட்ட ஒரு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவன் வார்த்தையை கேட்டுக்கொண்டு நமக்கு எடுக்கக்கூடிய விழாவை நிறுத்திவிட்டார்களே என்று சொல்லி அந்த வாயு தேவனையும் வருணதேவனை அழைத்து அது இடி இடிக்க மழை பொழிய இருண்ட வெள்ளம் தானோட
ஆமா. ஆமா. ஆ ஆமா.
இடிக்க மழை ஒழிய அங்க இருண்ட வெள்ளம் தானோட அங்கு தானோட அந்த காற்றும் அடிக்குது பா, கருமேகம் சூழுது பாரு, காற்றும் அடிக்குது பாரு, அந்த கருமேகம் சூழுது பார், அங்கு சூழுது பார். இடியிடிக்க மழை பொழிது இருண்ட வெள்ளமாக ஏற்பட்டு ஒரே சம வெள்ளக்காடாக ஆகிவிட்டதாம்.
ஆ. ஆமாங்க.
அந்த நேரத்திலே பார்த்தார் இந்த கோகுல மக்கள் எல்லாம் யாரை வணங்கினாரா?
ஆ. ஆமா. யாருங்க?
அந்த கிருஷ்ணனையே வணங்கினார்கள்.
ஆஹா.
எப்படி வணங்கினார்கள்?
ஆ.
மாயானேயா மகிழ பிரதாபா மகபலி மோட்சவயாதவ ரூபா மாலை துலப மணி மாங்கார்வா மாதவ கேசவ பூதகி பாலா மட்ச உதாராங்கரவண யோகா மாதவ கேசவ பூதகி பாலா. நந்தநந்தனா கோபாலா கிருஷ்ணா ஆபத்தாண்டவா அநாதரட்சகா என்று அனைவரும் கிருஷ்ணனை வேண்ட உடனடியாக கிருஷ்ண பரமாத்மா என்ன செஞ்சாரா, அந்த கோவர்த்தன கிரியை அந்த காளான்ல காளான், இந்த மழையில விளையுமே காளான், அந்த காளானை தூக்குவதை போல ஒரு சுண்டி விரலால் அந்த கோவர்த்தனகிரியை தூக்கி நிறுத்தினாராம் கொடையாக.
ஆ. ஆமா. ஆமாங்க. ஆமா. ஆ. ஆமாங்க. ஆ. சபாஷ்.
குன்றை குடைபிடித்தான் எங்கள் பெருமான் என்று பாடிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
அப்படி அந்த குன்றை குடையாக பிடிக்கக்கூடிய காலத்திலே பசுக்களும் மாடுகளும் அந்த கோகுல மக்களெல்லாம் தேர்ந்து அந்த விழாவை இனிதாக கொண்டாடினார்கள்.
ஆ. ஆ. ஆமா. சபாஷ்.
பார்த்தான், தன்னால் முடிந்தவரை செய்து பார்த்தான் இந்திரன், எதற்கும் முடியல.
ஆ. ஆ.
கடைசியாக கிருஷ்ணனை தஞ்சம் புகுந்தானா, கிருஷ்ணா என்னை மன்னித்து விடு, யாரோ எவரோ என்று நினைத்து நான் இந்த காரியத்தை செய்து விட்டேன், என்னை மன்னித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளக்கூடிய காலத்திலே இந்திரா, எப்பொழுதும் போல மாதம் மும்மாறி மழை பொழிது இந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாதபடிக்கு நீ நிறைவேற்ற வேண்டும்.
ஆமாங்க. ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா. ஆமா.
ஆகையினாலே இன்று முதல் கொண்டு இந்த போக்கி என்று சொல்லக்கூடிய விழாவை உனக்காகவே கொண்டாடுவார்கள் என்று அந்த கிருஷ்ணன் தான் வரம் கொடுத்தாராம் தம்பி.
ஆ. ஆமா. ஆ. ஆமாண்ணே.
அதனால தான் அந்த போகி பண்டிகை யாரை சேர்ந்தது என்று சொன்னால் அது இந்திரனை சேர்ந்தது, இந்திர விழா என்று சொல்வார்கள்.
ஆ. ஆ. ஆமா.
பழையன கழிதலும் புதியன புகுத்தலும்.
ஆமா.
அந்த காலத்திலே இந்த தமிழ் வருடமாகப்பட்டது தை மாதம் தான் இருந்திருக்குமோ என்று நினைக்கிறோம்.
ஆமா.
ஏன்னு கேட்டா அதுக்கு சான்றெல்லாம் இருக்கிறது.
ஆ. ஆ.
இந்த தை மாதத்துக்காகத்தான் நமது வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து சாணம் போட்டு மொழுகி தெரியுதா, ஒட்டனையெல்லாம் அடித்து சுத்தம் செய்து பழைய பொருளெல்லாம் போட்டு கொளுத்தி விட்டு புதிய பொருளை கொண்டு வந்து தெரியுதா, அந்த தை முதல் நாள் அந்த கொண்டாடுவார்கள் சங்கராந்தி தினம் என்று.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமாங்க.
அந்த போகி பண்டிகையை கழித்து மறுநாள் மகர சங்கராந்தி என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமாங்க.
மகர சங்கராந்தி என்றால் அதாவது சூரிய பகவான் தென் திசையிலே இருந்து வடதிசையை பிரயோகம் செய்யக்கூடிய நாளாக விளங்குகிறது.
ஆ. ஆ. ஆமா. ஆமாங்க.
அதுதான் மகர சங்கராந்தி.
ஆமா.
அந்த மகர சங்கராந்தி தினத்தை தான் நாம் தை திருநாள், தை பெரும்பொங்கல், சாதாரண சின்ன பொங்கல், பெரும்பொங்கல் தமிழர் திருநாள், தமிழருக்கே உரித்தான பெரிய பொங்கல் விழாவாக கொண்டாடுகிறார்கள்.
ஆமா. ஆ. ஆமா.
அந்த போகி கழித்த மறுநாள் தம்பி, அந்த பொங்கலை பத்தி கூட நமது புதுவை குயிலாக விளங்கக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசன் கூட அருமையாக பாடுறார் தம்பி.
ஆமாண்ணே. ஆ. அப்படியா?
ஆமா தம்பி, என்ன பாட்டு பாடுறதுமா?
ஆ. எப்படிண்ணே?
திங்களோ தை திங்கள் செந்தமிழோ தாய்மொழியா, பொங்கலோ பொங்கல் என்று பாடிடுவோம் இந்நாளில். பானையை இறக்கி மிக பல பேருக்கு இலை போட்டு தேனையும் பழைச்சுளையும் சேர்த்து படைத்திடுவோம். எடுத்துண்ண நீ வீரதை என்னவென்று சொல்வீரோ, அடடாய் பொங்கல் தமிழ் அமிழ் என்பீரே. அதாவது தமிழ் அமிழ்து என்று சொல்வீரே.
ஆமா.
தமிழ் அமிர்தம், பொங்கல் அமிர்தம், தேன் அமிர்தம், கனி அமிர்தம், மழலை அமிர்தம் என்று சொல்வார்கள் தம்பி, இல்லையா தம்பி?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமாங்க.
இப்படி இந்த அமிர்தத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ.
அந்த பொங்கலாகப்பட்டது அந்த பொங்கல் தேனமிர்தமாக இனிக்குவாம்.
ஆ. ஆமாங்க.
அதுதான் இந்த தைப்பொங்கலை அந்த சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய அந்த மகர சங்கராந்தி யாருக்கு செய்யப்படுகிறது என்றால் சூரிய பகவானுக்கு.
ஆ. ஆமாங்க.
கழனி விளைய கதிரோனே காரணமாக இருக்கிறார்.
ஆ. ஆமாங்க.
அந்த கதிர் ஒளி இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே எந்த விதமான செயலும் நடைபெறாது தம்பி.
ஆமாங்க. உண்மைதாங்க.
ஆகவே அந்த கதிரோன், அந்த கதிரோனாக விளங்கக்கூடிய யார் அவன்?
ஆ.
அது சுக்கல்லா தேவி மந்தன் சூரியன் உதயமான. சுக்கல்லா தேவி மைந்தன் அந்த சூரியன் உதயமானான் உதயமானான்.
இந்த காசிபர் பெற்றெடுத்த கதிரோன் உதயமான சுக்கல்லா தேவி மந்தன் காசிபர் பெற்றெடுத்த மைந்தனாக விளங்கக்கூடிய சூரிய பகவானுக்கு செய்யக்கூடிய விழாவாக அந்த தை திங்கள் விழா.
ஆமா. ஆமா.
தைப்பொங்கல் என்றால் தை திங்கள், திங்கள் என்றால் ஒரு மாதம்.
ஆ. ஆமா.
அந்த தையைத்தான் பெரும்பொங்கல் என்று கொண்டாடுகிறார் தமிழ் மக்கள்.
ஆமாங்க.
தமிழருக்கே உரித்தான ஒரு விழா என்று சொன்னால் அந்த தைத்திங்கள் தான் தம்பி.
பெரிய பொங்கல். ஆ. ஆமாங்க ஆமாங்க.
அந்த சூரிய பகவானுக்கு அன்றைக்கு வெடிகாலையிலே அந்த முதல் நாளே அந்த அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி சாணம் போட்டு மழுவி கோலம் போட்டு ரெடி பண்ணி அன்று காலையிலே அந்த பாலை ஊற்றி அதுக்கு மஞ்சள் பூசி பொட்டெல்லாம் வச்சு பாலை ஊற்றி கொதிக்க வச்சு அது பொங்கி வரக்கூடிய காலத்திலே அந்த அரிசியை கலைந்து அதிலே இட்டு வெள்ளத்தை போட்டு சர்க்கரை பொங்கல் செய்து பலவிதமான காய்கனிகளை வைத்து அந்த சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்து நான்கு திக்குகளுக்கும் விட்டிருப்பார்கள்.
ஆ. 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 ஆமா. ஆ. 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 ஆமா. ஆமா. வச்சு ஆ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கூவி நான்கு திக்குகளுக்கும் விட்டு எறிந்து அந்த பொங்கலை பிரமாதமாக கொண்டாடுவார் தம்பி.
பொங்கலோ பொங்கல். ஆஹா. ஆ. ஆமா. ஆமா. ஆமாங்க.
அது சூரிய பகவானுக்கு இளங்கோவடிகள் கூட அந்த சிலப்பதிகாரத்திலே ஞாயிறு போற்றுதல் ஞாயிறு போற்றுதல் சொல்வார்.
ஆ. ஆ. ஆமா.
ஞாயிறு என்றால் யாருன்னா ஞாயிறு என்று ஒரு பெயர் சூரியனுக்கு.
அவருக்கு.
ஆமா தம்பி.
அடாடாடா.
சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, ஞாயிறே போற்றி, ஆதித்தா போற்றி, பகலோனே போற்றி என்று சூரிய பகவானை போற்றி வழியில் கொண்டாடுவார்கள்.
ஆ. ஆமாங்க.
அப்படித்தான் அன்றைக்கு அந்த பொங்கல் வைத்து சூரிய பகவான் இந்த உலகத்துக்கு கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக இருக்கிறார் தம்பி.
ஆ. ஆமா. ஆமாண்ணே.
இன்னைக்கு பொழுது விடியதும் பொழுது போவதும் யாரால் இந்த உலகத்திலே ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் யாருன்னு கேட்டா சூரியனும் சந்திரனும் தான் தம்பி.
ஆமா. ஆ. ஆமாங்க. பகல் பொழுது அவர் பார்க்கறாரு, இரவு பொழுதுல சந்திரன் வந்து வேலை பார்க்கறாரு.
ஆமா ஆமா தம்பி, இருவருக்குமே ஓய்வு கிடையாது என்று சொல்வார்கள்.
ஆ. ஆமாங்க.
அப்படி கண்ணுக்கு தெரிந்த குடல் இப்ப அதாவது கடவுள்னா இப்ப சாமியை பார்க்கிறோம், கோவிலுக்கு போறோம், சிலையா தான் பார்க்கிறோம்.
ஆ. ஆமா.
அது உள்ளிருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான அந்த சக்தி ஆகப்பட்டது நாம் உணரத்தான் முடிகிறது.
ஆமா. ஆமாங்க.
ஆனால் கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக நித்த நித்தம் இந்த தோன்றுகிறாரே, அந்த உலகத்துக்கு செய்யக்கூடிய நன்மைகள் அந்த சூரியனால் இன்று என்ன சொல்ல முடியாது, உலகமே கிடையாது தம்பி.
தோன்றுகிறாரு. ஆ. ஆமா. ஆமா. இவர் இல்லாம உலகமே கிடையாதுண்ணே.
ஆகவேதான் அந்த தைப்பொங்கல் என்று சொல்லுவது அது யாருக்குன்னு கேட்டா அது சூரிய பகவானுக்கு செய்யக்கூடிய விழா.
ஆ. ஆமாங்க.
அதுதான் தைத்திருநாள்.
ஆஹா.
அதற்கு மறுநாள் அது என்ன பொங்கல் தம்பி?
ஆமா.
மறுநாள் வர்றது
எனக்கு தெரிஞ்சு என்ன மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்கண்ணே.
மாட்டு பொங்கல் இல்லையா?
ஆ. ஆமா.
அந்த தைக்கு மறுநாள் வருவது மாட்டு பொங்கல்.
ஆமா.
அந்த மாட்டு பொங்கல்னா அதாவது உழவனோடு கூட இருந்து உழைக்கக்கூடியது கால்நடை.
ஆ. ஆமா.
இப்பெல்லாம் நம்ம பலவிதமான எந்திரங்கள்லாம் வந்து போச்சு.
ஆமா.
அந்த காலத்துல மாடு இல்லாட்டினா எதுவுமே செய்ய முடியாது.
உண்மைதாங்க.
ஏறு உழ, வண்டிகள் பூட்ட, தெரியுதா, நமக்கு பால் கொடுக்க, எல்லாத்துக்குமே உதவியாக இருந்தது மாடுகள் தானே இல்லையா?
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அந்த மாடுகளுக்கு அன்றைக்கு நம்மோடு உழைக்கக்கூடிய அந்த கால்நடைகளுக்கு நன்றி செய்ய வேண்டுமே என்று மனிதன் என்ன பண்ணானா, அன்றைக்கு அதற்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று சொல்லி தெரியுதா, அது பேர் தான் மாட்டு பொங்கல்.
ஆமா. ஆ. என்ன விழான்னு? ஆ. ஆஹா.
தெரியுதா?
தைப்பொங்கல் தனி, மாட்டுக்காக ஒரு பொங்கல்.
ஆமா ஆமா. அந்த மறுநாளே அந்த பெரும்பொங்கல் சொல்ல தைப்பொங்கல் முடிந்து மறுநாளே மாட்டுப் பொங்கல்.
ஆ. ஆமா.
அந்த மாட்டு பொங்கலாகப்பட்டது மாடுகளுக்காக எடுக்கப்பட்டது இல்லையா தம்பி?
அடாடாடாடா. ஆ.
அப்படி அந்த மாடுகளுக்கு அன்றைக்கு நன்றாக குளிப்பாட்டி மஞ்சள் பூசி பொட்டு வச்சு அதன் தலையிலே தோரணங்கள் எல்லாம் கட்டி தெரியுதா?
ஆமா. ஆ. ஆ. கட்டி. ஆ.
அதுக்கு மாலை போட்டு அன்றைக்கு மாடுகளை எப்படி கொண்டாடுவாங்க தெரியுமா?
ஆ. எப்படிண்ணே?
வருது வருது மாடு வருது, மாடுங்கண்ணும் சேர்ந்து வருது, மஞ்ச பூசி பொட்டு வச்சு மங்கள தோரணம் கட்டி வருது வருது மாடு வருது, மாடுங்கண்ணும் சேர்ந்து வருது, உழவனுக்கு உறுதுணையாய் உழைத்திடவே உளமகிழ்ந்து வருது வருது மாடு வருது, முழுது வருது மாடு வருது, சிறுவர்களும் சிறுவர்களும் சிரித்து மகிழ்ந்திடவே வருது வருது மாடு வருது, மாடும் கண்ணும் சேர்ந்து வருது. இப்படியாக சிறுவர்களும் சிறுவர்களும் சேர்ந்து சிரித்து கும்மாளம் அடித்துக் கொண்டு அந்த மாடை பிடிச்சின்னு மாட்டு பொங்கலோ மாட்டு பொங்கலோ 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 என்று வருவார்கள்.
ஆ. அடாடாடாடா. நாங்களும் பாத்துக்கிறோங்க.
பார்த்துருக்க.
ஆ.
அது மட்டும் இல்லாம வண்டியில கட்டிட்டு பசங்களை ஏத்திக்கிட்டு அதுல பலவிதமான தோரணங்களை கட்டிட்டு பொங்கலோ பொங்கல் என்று
ஆ. ஆமாங்க. ஆ.
தெரு தெருவா வருவாங்க.
அன்றைக்கு மஞ்சு விரட்டு, காளை அடக்குதல், இப்படி போட்ட ஜல்லிக்கட்டு விபரமெல்லாம் நடக்கும் தம்பி அந்த மாட்டு பொங்கல் இல்லையா?
ஆ. ஆமா. ஆமா. உண்மைதாங்க. ஆ.
ஏன்னா அந்த மாட்டு பொங்கல் அது கூட ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆ.
என்னன்னு கேட்டா அந்த மாடுகளுக்கு அதாவது கிருஷ்ணன் தான் சொல்லுவாங்க.
ஆ. ஆமா.
ஏன்னா கோவிந்தா, கோ என்று பசுக்களை மேய்த்தவர் கோபால கிருஷ்ணன்.
ஆ. ஆமா. ஆ.
அந்த பசுக்கெல்லாம் போய் கிருஷ்ணன் கிட்ட முறையிட்டு தான், இந்த மனிதர்கள் எங்களை அடியோதண்டமாக அடிச்சு எங்களை ரொம்ப துன்புறுத்தி இந்த மாதிரி வேலை வாங்குறாங்க, எங்களால முடியவே இல்லை, இதை நீங்க வந்து கேட்கணும் அப்படின்னு சொன்னாராம்.
என்னண்ணே? ஆ. ஆமாங்க. ஆ, உண்மைதான். ஆ. ஆமாங்க.
உடனே சரி நான் ஒரு நாளைக்கு நேரா வந்து பாக்குறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லிட்டாராம்.
ஆமா. ஆமாங்க.
உடனே சொல்ல உடனே நம்மால் பெரிய ஆளாச்சே, ஆறு அறிவு படைச்சவனாச்சே நம்மாலு இல்லையா?
ஆ. ஆமாங்க. ஆமா. ஆ.
அந்த என்ன பண்ணானா இது தெரிஞ்சுக்கிட்டான், கிருஷ்ணன் என்னைக்கு வராருன்னு தெரிஞ்சுக்கிட்டான்.
ஆ. ஆமாங்க.
அந்த வர்ற நாளை என்ன பண்ணனா அந்த மாடை குளிப்பாட்டி அன்னைக்கு பொட்டு வச்சு மஞ்சா பூசி அந்த கொம்பை சீர்படுத்தி அதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு, வண்ண கலர் அடிச்சு அதுக்கு அந்த தோரணமெல்லாம் கட்டி அந்த மஞ்சள் கிழங்கு இல்லையா, அந்த கரும்பு இதையெல்லாம் செய்து அந்த பொங்கல் வச்சு அந்த மாட்டுக்கு படைச்சு மாட்டுக்கெல்லாம் ஊட்டினாங்களாம்.
ஆ. ஆமா, வண்ணம் கலர் அடிச்சு, ஆ. கட்டி, ஆ. ஆமாங்க. ஆ. ஆமா. ஆமாங்க. ஆமா ஆமாங்க.
இதை கிருஷ்ணர் வந்து பார்த்தார்.
அடாடாட்டா.
என்னடா இந்த மாடுங்க சொன்னதுக்கும் இவங்க செய்யறதுக்கும் எதிர்மறையா இருக்குதே, நம்மளை கொடுமைப்படுத்துவதாக மாடு சொன்னிச்சு, இந்த மனிதர்கள் தான் அந்த மாட்டை தெய்வமாக போற்றுகிறார்களே என்று நினைச்சாங்களா மாதிரி ஒரு செவிவழி கதைகள் சொல்லுவாங்க.
ஆ. ஆ. அதானே. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனால் உண்மையிலே இந்த மாட்டு பொங்கல் யாருக்குன்னா உழவனோடு உழைக்கக்கூடிய இந்த உடலில் இருக்கக்கூடிய முதுகெலும்பாக விளங்கக்கூடியது அந்த விவசாயம்.
ஆ. ஆ. ஆமா. ஆமாங்க.
அந்த உழவனுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது அந்த கால்நடைகள்.
ஆமா.
அந்த மாட்டுக்காக தான் தமிழன் ஒரு மாட்டு பொங்கல் விழா என்று ஒன்று எடுத்தான் இல்லை தம்பி?
ஆ. ஆமா. உண்மைதாங்க.
அதை எடுத்து அன்றைக்கு அந்த மாடுக்கு எல்லா சீரும் செய்து அதற்கு செய்தார்கள்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அந்த மஞ்சளும் கரும்பும் இல்லாம அந்த பொங்கலே நடக்காது தம்பி.
ஆ. ஆமா. உண்மைதாங்க.
இல்லையா?
விசேஷமான நாளாச்சே.
ஆமா.
ஆ.
ஏன்னு கேட்டா அந்த மஞ்சள் பெண்களுக்கு மிகவும் உரித்தானது.
ஆமா.
கரும்பு இனிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்வாங்க தம்பி.
ஆமா. ஆ.
அந்த நம்ம ஊர் இல்லாம ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் போன்ற இடங்கள்லாம் கூட அந்த போகி அன்னைக்கு போகி பல்லுன்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க.
ஆமா. ஆமா.
போகி பல்லுன்னா அந்த இலந்தம்பழம் இருக்குது பாரு, பல்லுன்னா பழம்.
ஆ. ஆமாங்க. ஆ.
அந்த போகி அன்னைக்கு அந்த இலந்த பழத்தை வச்சு அதுல காசு வச்சு பூ வச்சு திஷ்டி சுத்தி போடுற வழக்கம் எல்லாம் அந்த பக்கத்துல உண்டு.
ஆமா.
அந்த போகி அப்படி கொண்டாடுவாங்க.
ஆ.
இந்த பொங்கலை தமிழ் மக்கள் கொண்டாடுவார்கள்.
ஆமா.
இல்ல தம்பி?
ஆ.
அப்படி அந்த மாட்டு பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தார்கள்.
ஆமா.
அந்த மாடுகளுக்காக செய்யக்கூடிய பொங்கல் தான் அந்த மாட்டு பொங்கல்.
ஆ. ஆமா.
ஆமாங்க.
அதற்கு பிறகு வருவது கன்று பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாங்க.
ஆ. ஆமா. ஆமாங்க.
அந்த கன்று பொங்கல் சொல்றதை விட காணும் பொங்கல் என்பதுதான் மிக விசேஷம்.
ஆ. காணும் பொங்கல்லாம் என்னென்னது?
ஆமாங்க. காணும் பொங்கல்னா பெரியோரிடத்திலே சிறியோர் சென்று ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
ஆ. ஆசீர்வாதம்.
ஆமா தம்பி, பெரியவங்க.
அடாடாடாடா. ஆ.
ஏன்னா நம்ம குடும்பத்துல இப்படி உழவன் உழைத்து அந்த உழைப்பை பல பேரு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அனைவருக்கும் அவன் கொடுக்கிறான் பாரு.
ஆ. ஆ. ஆமா. ஆமாங்க.
இதெல்லாம் அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்க நண்பர்கள் மத்த எந்த மதத்தார் இருந்தாலும் பரவாயில்ல, அது இஸ்லாம் மதத்தார் இருந்தாலும் பரவாயில்ல, கிறிஸ்துவ மதத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, புத்த மதமாக இருந்தாலும், சமண மதமாக இருந்தாலும், வைஷ்ணவ மதமாக இருந்த எந்த மதத்தாராக இருந்தாலும் அன்னைக்கு எல்லாரும் மக்களை கூட்டு எங்க வீட்டுல பொங்கல் நீங்கள் எல்லாம் வந்து சாப்பிடுங்க என்று எல்லாருக்கும் அந்த தேசிய ஒருமைப்பாடு சொல்ற தம்பி.
ஆமாங்க. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமாண்ணே.
அந்த ஒருமைப்பாட்டை நிகழ்த்தும் அளவுக்கு அந்த தைப்பொங்கல் நாள் திகழ்ந்து அன்னைக்கு எல்லாருக்குமே நம்ம பரிசு கொடுப்போம்.
ஆ. கருத்து வேறுபாடு இல்லாம அனைவருக்கும்.
ஆமா தம்பி, அதை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைங்கள்லாம் பார்த்து அந்த சமுதாய வளர்ச்சியை பாரு.
ஆ. ஆமா.
அந்த சமுதாயம் வளரும், இந்த பல்நோக்கு விஷயங்கள், இந்த ஒன்றுபட்டு வாழக்கூடியது, எந்த விதமான விகல்பம் இல்லாதபடிக்கு, சச்சரவு இல்லாதபடிக்கு, சண்டை இல்லாதபடிக்கு, எல்லோரும் சமத்துவமாக சகோதர தத்துவமாக எந்த மதமும் சம்மதம் என்று சொல்லக்கூடிய வழியிலே எந்த கடவுளானாலும் பலவிதமான உருவங்கள் இருந்தாலும் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியது ஒரே ஒரு சக்தி தான் என்று சொல்லி போற்றும் அளவுக்கு அந்த காணும் பொங்கலிலே பெரியோர்கள், அதாவது மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமாங்க. ஆமா. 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 ஆ. ஆமாங்க.
அதன் பொருட்டு அந்த பெரியோரிடத்திலே சிறியோர்கள் வந்து காலிலே விழுந்து அந்த ஆசீர்வாதம் வாங்கி அவர்கள் கொடுக்க அந்த ஆசையின் காரணமாக அந்த குழந்தைகள் நலமுடனே வாழ்வார்கள் என்பது நமது தமிழ் மக்களுடைய நம்பிக்கை தம்பி.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமாண்ணே.
சரிதா?
ஆ.
அதனால்தான் எல்லா விசேஷங்களிலுமே அந்த மஞ்சள் பச்சரிசி கலந்து புஷ்பம் கலந்து அந்த அட்சதை தெளித்து ஆசீர்வாதம் செய்வது இல்லையா தம்பி?
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
அதனால தான் இந்த காணும் பொங்கல் என்பது நமது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூட்டு பெரியோர்களிடத்திலே ஆசி வாங்கி அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிசை வாங்கி இந்த வருடம் முழுவதும் இந்த உலகம் செழிப்பாக இருக்க வேண்டும், செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியதான் தம்பி அந்த காணும் பொங்கல்.
ஆ. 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 வாங்கி ஆ. ஆ. செல்வத்தோடு. ஆமா. ஆ. உண்மைதாங்க.
இல்ல தம்பி?
அதுதாங்க எல்லாரும் செல்வமா கொடுக்குறாங்க காணும் பொங்கல் அன்னைக்கு.
ஆமா தம்பி, அன்னைக்கு பாரு எல்லா இடத்துலயுமே சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க இடத்துல விட்டு செல்வம் அன்னைக்கு செழிக்கும்.
ஆ. ஆ. ஆமா.
ஏன்னு கேட்டா அது மட்டும் இல்லாமல் புத்தாடைகள் எல்லாம் கூட கொடுப்பார்கள்.
ஆ. ஆமாண்ணே.
புத்தாடை கொடுத்து ஆனால் அனைவருக்கும் சந்தோஷப்படும் அளவுக்கு அவங்களுக்கு பரிசை கொடுத்து வாழ்த்துவார்கள் அந்த காணும் பொங்கலிலே.
ஆ. ஆமாங்க. ஆ. ஆமா.
திருத்தம்பி, ஆகவேதான் இந்த தமிழ் பொங்கல், இந்த பொங்கல் என்பது தமிழருக்கே உரித்தான நாளாக மட்டுமல்ல, நமது தமிழ் மக்கள் இந்த உலகத்திலே எங்கு பார்த்தாலும் பறந்திருக்கிறார்கள்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
இல்லையா தம்பி?
ஆமாண்ணே.
நம்ம அமெரிக்கா கூட போனோம்.
ஆ.
அமெரிக்கா போகக்கூடிய காலத்திலே அங்க கயானா என்ற இடத்திலே நம்ம தமிழ் பாட்டை கேட்டு விட்டு ஓடி வந்து நமக்கு வேண்டியதை அவங்க செஞ்சு கொடுத்தாங்க.
ஆ. ஆ. ஆமாங்க.
அது மாதிரி பல நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாம் இன்னைக்கு மொரிஷியஸ், ரெவென்யூ, சிங்கப்பூர், மலேசியா எங்க இருக்கக்கூடிய தமிழர்களும் இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. உண்மைதாங்க.
ஆகவேதான் இந்த பொங்கலுக்கு பெரும் பொங்கல் என்றும் மாட்டுப் பொங்கல் என்றும் காணும் பொங்கல் என்றும் பெயர் வைத்து நமது முன்னோர்கள் இந்த ஒற்றுமையை அடிப்படையின் காரணமாகத்தான் இந்த விழாவை எடுத்து கொண்டாடுகிறார்கள்.
ஆ. ஆ. ஆமா. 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 ஆமா.
சரிதா தம்பி?
ஆமா.
இதுதான் தம்பி இந்த பொங்கலுடைய விவரம்.
அதான் தை மாசத்தை வரவுது.
ஆகவே ஆமா, தை மாசத்தை வரவேற்பது, அந்த உத்தராயண கால புண்ணிய காலத்தை வரவேற்பது.
ஆ. ஆமா. ஆமா.
உத்தராயண காலத்தை எதிர்நோக்கி தான் பாரதத்திலே கூட பீஷ்மர் அந்த அம்பு படுக்கையிலே இருந்தார்.
ஆமாங்க.
மார்கழியிலே யுத்தம் நடந்தது சொன்னாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மார்கழி யுத்தத்திலே பீஷ்மர் மாண்ட பிறகு அந்த உத்தராயண புண்ணிய காலம் வர வேண்டும், தேவர்கள் விழித்திருக்கக்கூடிய காலம் வர வேண்டும், அப்போதுதான் நமக்கு பதவி கிடைக்கும் என்பதற்காக அந்த அம்பு படுக்கையிலே விழித்துக் கொண்டிருந்தாராம் பீஷ்மர்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமாங்க.
இல்லையா தம்பி?
ஆ.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்கு வாய்ந்த ஒரு புண்ணிய காலம் என்றால் மார்கழி மாதம்.
ஆ. ஆமா.
இந்த மார்கழி மாதத்திலே தான் ஏகாதசியும் ஆருதாறு தரிசனம் போன்ற பலவிதமான உன்னத விசேஷமெல்லாம் வருது.
ஆமா. ஆமா.
பக்திக்கே உரித்தான இந்த தைப்பொங்கல் நாளை நாம் கொண்டாடி அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அளவோடு நமது சிற்றுரையை நிறைவேப்படுத்திக் கொள்வோம்.
ஆ. ஆமா. ஆமா.
ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் அம்மா, அந்த காதாரி பீலா துளையும் கற்கண்டு சர்க்கரையும் அதிரசமும் தேன் கரும்பும் அமுது கொள்ளும் அங்கதற்கு அந்த சரவணையில் வந்து உதித்த சண்முக வேலாயுதற்கும் மறவர் குலம் தான் உதித்த வள்ளி தெய்வ யானையற்கும் அந்த பாலாழி மீதில் ஒரு பாம்பனை மேல் பள்ளி கொள்ளும் காலால் உலகலந்த கலிவரத மாயருக்கும் ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் அம்மா.